I need to make you understand what happens with the cultivation, what you do, and how it is translated into commercial scale. So that when you understand what is happening, and you will understand how to what the industry needs, so that you can also produce based on the requirement of the industry. It is not that what the company can purchase whatever is available in the market, and it is not that whatever you produce will be purchased by the company. So there are some standards which all us, all of everybody has to, I mean, look into it. The farmers also has to make a profit. We distillers should also make a profit. And when it goes to the company, they also make need to make a profit. This is a complete chain actually which has to be balanced. If we make a, I mean, more, more profits and not give to the farmers, I will not get a supply for a long commitment, like long, long, uh, for a long time actually. If the I mean, uh, the company, the fragrance industry try to extra exploit us and reduce the market, we will not be able to supply them the vetiver oil for a long time. So if we try to balance this chain and understand how this works, so it will be benefit for all the industry and all the all the people actually. So idea is to expose you, I mean, where the vetiver oil is comes to the industry at the global scale. So with this, yeah.
So அனைவருக்கும் வணக்கம். ஸோ முதல்ல நான் வந்து ஒரு திருக்குறள்லேருந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். ஸோ இந்த உலகத்தில் வந்து உழவர்கள் தான் முதன்மையானவர்கள். அவர்கள் தான் மற்ற மக்களுக்கெல்லாம் வந்து உணவளிக்கிறாங்க, மற்ற பொருளாதார மேம்பாடு எல்லாமே கொடுக்குறாங்க. அதனால் உழவர்கள் தான் நம்ம வந்து தெய்வமாக தொழ வேண்டிய ஒருத்தவங்களாக இருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து மொஹித் அகமது வந்து என்ன சொல்கிறாருன்னா, பயோதர்ம்ஸ் அண்ட் ஃப்ராக்ரன்சஸ்ன்ற கம்பெனி வந்து எதுக்காக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, நம்ம விவசாயிகளுக்கு ஐ மீன் விளைநிலங்களை தவிர வேறு என்னென்ன விவசாயம் பண்ணலாம், அதில் வெட்டிவேர் வந்து எந்த வகையில் உங்கள் பொருளாதார மேம்பாட்டுக்கு உதவிகரமாக இருக்குது, பொருளாதார மேம்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம யாருக்காக இதை வந்து விளைவிக்கிறோம், எந்தெந்த மாதிரியான நிறுவனங்கள் ஆர் தொழிற்சாலைகள் வந்து இந்த வெட்டி வேரை வந்து வெட்டி வேரை வந்து வாங்குறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ நாம் வந்து தயாரிக்கிற ஆர் உற்பத்தி பண்ணுற வெட்டி வேர் வந்து எந்த மாதிரியான தொழில் தொழிற்சாலைகளுக்கோ இல்லை தொழிலகங்களுக்கோ செல்லுது, அதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போது இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த வெட்டி வேரை விளைவிக்கிறதுலையோ விவசாயம் பண்ணுறதுலையோ எந்த வகையான தொழில்நுட்ப ரீதியான உதவிகரமோ இல்லை ஆலோசனைகளோ உங்களுக்கு வந்து வழங்குறதுக்கு வந்து இவங்க தயாராக இருக்காங்க. இன்னொன்று வந்து இது ஒரு ஆராய்ச்சி நிறுவனமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன சொல்கிறது, நாள் ஒரு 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 நாளும் என்ன மாதிரியான இடர்பாடுகளை வந்து தாண்டி வரீங்க, இடர்பாடுகளை சந்திக்கிறீங்க, அந்த இடர்பாடுகளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அதுக்கு ஒரு விடை கண்டுபிடி கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு என்ன மாதிரியான ஒரு முயற்சி எடுத்து அதை வந்து தீர்க்கலாம் அப்படிங்கிறான வழிமுறைகளை வந்து அவங்க வந்து உங்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறதுக்காக ஆசைப்படுறாங்க. ரைட்டுங்களா?
Though, uh, everybody knows this, no, I mean everybody knows this since you are farmers. So vetiver belongs to a grass family and it has major four applications. And this is because the vetiver, one, one is for soil stabilization, and, uh, that is only for the river bank and the slope hills, where because of the very deep penetration of the roots, it has very good, uh, soil stabilization properties. And second is handicrafts. Most of the people are here also in handicrafts. And it also has a medicinal properties in that where a lot of it is utilized in Ayurveda, Unani, Siddha kind of a thing. And more importantly for us actually is the oil extraction, which goes for the fragrance industry.
So வெட்டிவேர் வந்து உங்களுக்கு தெரியும். வெட்டிவேரோட முக்கியமான பொருள் வந்து வேர் தான். அந்த வேரோட வளர்ச்சி, அந்த வேரை பொறுத்து தான் நாம் வந்து முக்கியமான நான்கு வகையான பயன்பாடுகளுக்கு வந்து உ- அஹ் உபயோகப்படுத்துகிறாங்க. ஒன்று வந்து கைவினை பொருட்கள் தயாரிக்கிறது வெட்டிவேரோட வேர் மூலமாக. அப்புறமேல இன்னொன்று வந்து அந்த ஆயில், வெட்டிவேரோட வேர்ல இருந்து எண்ணெய் எடுக்கிறது, வெட்டிவேர் எண்ணெய் எடுக்கிறதுக்கான பயன்பாடு ஒன்று. மூணாவது வந்து நில மேம்பாடு. அப்போ தரிசு நிலங்கள் அஹ், வந்து மழை பெய்யறதுனால ஏற்படுற மண் அரிமானங்களை தடுக்கிறதுக்காகவும் நில நிலத்தடி நீர்மட்டத்தை வந்து உயர்த்துறதுக்காகவும் இது வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரியாக ஆம், சாய்வான நிலங்கள், அஹ், மலைச்சரிவுகள் இல்லை சாய்வான நிலங்கள் அஹ், கொண்ட இடத்துல கூட நடும்போது என்ன ஆகும்னா மண் அரிமானங்கள் வந்து தடுக்கப்படுது. அங்கே இருக்கிற அஹ், உயிர் சத்துக்கள் எல்லாம் பாதுகாக்கப்படுது. அது போக இங்கே மாசுபட்ட மண்கள் ம- மண்ணை ஃபார் உதவி உதாரணமாக சொல்லணும்னா தொழிற்சாலைகள் கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள்லாம் வந்து நிறைய இடத்துல இருந்து ப- படிஞ்சிருக்கும். ஸோ அந்த கழிவுகளை வந்து நீக்கிறதுக்காகவும் இந்த வேர்கள் வந்து பயன்படுது. ஓகே, அப்புறமேல நாலாவது வந்து what are the four applications?
And handicrafts, medicine, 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 oil,
Uh, handicrafts, medicinal, okay, land fertilization and oil. Yeah. So இந்த மாதிரியான நான்கு வகையான பயன்பாடுகளுக்காக இந்த வெட்டி வேரோட சாகுபடி நாம் வந்து பண்ணுறோம்.
So let us, let us understand, uh, the oil industry and from where all oil is produced, so that you also be aware of it and they are like a competition to you. Once you understand your competitors, you will be in a good position to cater to the market and understand. The main import, I mean, uh, the main source of vetiver oil to the industry is from a country by name Haiti. That's a very small country situated here. Okay, ரொம்ப சின்ன இருக்கு. Okay, but it produces sixty percent of oil on the global oil. Okay, so because of the quality and the quantity. Okay, and this is the where the oil comes to the industry majorly. And now because of a lot of issues in Haiti, the oil is not coming. Now the global is understanding the next good source is India.
Okay, so India also produces a good quantity of amount, I mean, uh, close to seven point five percent, and, uh, uh, Indonesia produces ten percent, China produces five percent, Papua New Guinea, and there are other, other industries, other countries also which produces, uh, vetiver oil. But India, vetiver being a native to India, being a native, uh, derived name derived from the Tamil, we strongly feel that it uh, vetiver has to be, I mean, largely popularized, and it has a good demand to or to meet the global industry from the Cuddalore region. So that is why my, my emphasis is that how Cuddalore region can go to the global scale and be a big supplier of vetiver, vetiver oil to the industry.
So இப்போ உலகளவில் பார்க்கும்போது எந்தெந்த நாடுகள் வந்து அதிகமான வெட்டி வேரை வந்து சாகுபடி செய்கிறாங்க அப்படின்ற ஒரு புள்ளி விவரத்தை வந்து அவர் உங்களுக்காக சொல்ல விரும்புகிறாரு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூலில் படிக்கிறவங்க, காலேஜில் படிக்கிறவங்க, இல்லை அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்க வந்து நம்ம மற்றவங்களோட ஒப்பிட்டு கொள்வோம். ஓகே, அவன் வண்டி வாங்கிட்டானா நானும் வண்டி வாங்கணும், அவன் கார் வாங்கிட்டானா நானும் கார் வாங்கணும், இவன் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டானா அப்போ நானும் நல்லா படித்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு. இப்போ இந்த இங்கே வந்து என்ன போட்டி வருதுன்னா, உலக அளவில் வந்து ஹெய்த்தின்னு ஒரு சின்ன தீவு சொன்னார் அவர். அந்த சின்ன தீவில் தான் வந்து உலகத்துக்கு தேவையான அறுபது பர்சன்டான வெட்டிவேர் வந்து அந்த ஒரு ஒரு சின்ன தீவுல இருந்தே வந்து விளைவிக்கிறாங்க. ஆனால் இப்போ அங்கே என்ன பிரச்சனைனா, அங்கே வந்து உள்நாட்டு போர் நடந்துட்டு இருக்கு, சிவில் வார், உள்நாட்டு போர் நடந்துட்டு இருக்கிறதுனால அவங்களால அவ்வளோ சாகுபடி செய்ய முடியல. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற க நாடுகள் என்னென்னா இந்தோனேஷியா, சைனா, அப்புறமேல் வந்து பாப்புவா நியூ கினியா, அதுவும் வந்து சின்ன தீவு தான். ஓகே, அந்த பாப்புவா நியூ கினியா மேபி நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். சசீந்திரன் சொல்லிட்டு, சசீந்திரன் மணிவேல் அவர் தான் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கார். அவர் தமிழ்நாட்டுக்காரர். அவர் பாப்புவா நியூ கினியாவில் இருக்கிற பிரசிடென்ட் வந்து அவர் தான், சிவகாசிக்காரர் அவர். அது மாதிரி இந்தோனேஷியா, அப்புறமேல இந்தியா. ஸோ இதோடைய சதவீதங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஓகே, ஏழு பர்சன்ட்டு, அஞ்சு பர்சன்ட்டு, மூணு பர்சன்ட்டுன்னு. அப்போது நாம் வந்து கடலூரில் வந்து எந்த மாதிரியான இயற்கையாகவே ஒரு நில அமைப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னா, மணற்பாங்கான நில அமைப்பு கொண்ட கடலூரில் வந்து இப்போது மற்ற விளை மற்ற விளைச்சல் விளைச்சல் பயிர்கள் என்னென்ன பண்ணுறாங்களோ அது கூட சேர்த்து நாம் வெட்டிவேரையும் சேர்ந்து பண்ணும்போது உலக அளவில் வந்து நம்ம வெட்டிவேர் சாகுபடியில் வந்து ஒரு முன்னிலை நாடாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது அதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதனால என்னென்ன பொருளாதார மேம்பாடு, என்னென்ன இதை விளைவிக்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும் போது என்ன, நாம் அதை விற்க போகிறோம், நமக்கு காசு வரப்போகுது, நம்ம பொருளாதார சமூக மேம்பாடு வந்து அடைய போகுது. ஸோ கடைசியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், நம்முடைய பொருளாதார மேம்பாடு அமைஞ்சிருக்கா, ஓகே, நம்முடைய சமுதாய மேம்பாடு அமைஞ்சிருக்கா, நம்ம நிலங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கா, எந்த வகையான பயிர்கள், அதாவது சரியான பயிர்களை வந்து காலத்தை பயிர் செய்யணும்னு சொன்ன மாதிரி சரியான பயிர்களை சரியான நேரத்தில் பயிரிட்டு சரியான விளைச்சலை கொண்டு வந்து அந்த விளைச்சல் மூலமாக நம்ம பொருளாதார மேம்பாடை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறது தான் இந்த முக்கியமான கருத்தாக எடுத்துக்கிறோம். ஸோ இங்கே வந்து நம்மளுடைய போட்டியாளர்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, அந்த போட்டியாளர்களுக்கு ஈடாக நம்ம வந்து என்ன மாதிரியான விளைச்சலை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதா இந்த இந்த பதிவு.
Take that right. The different, I mean, types of vetiver oil what you get in the industry. It depends on the color, depends on the quality, and everything. It has, it has different, different valuation happens. Pricing fixing basically.
இப்போ நாம் வந்து வெட்டி வேரை வந்து சாகுபடி பண்ணலாம், இல்லை விளைச்சல் பண்ணலாம். பட் ஆனால் அது வந்து எங்கே போகுது, அவங்க என்ன பண்ணுறாங்கன்ற விஷயம் வந்து இப்போ ஐ மீன் நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. இப்போ இங்கே என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த வெட்டி வேரை வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, ஆய்வகத்தில் வந்து வடித்து எடுக்கும்போது என்ன மாதிரியான எண்ணெய் கிடைக்குது, இந்த எண்ணெய் வந்து என்னென்ன கலரில் இருக்குது, இந்த கலரை பொறுத்து வந்து அதோட விலைகள் வந்து வேறு ஐ மீன் வேறுபடும். ரைட்டா? இப்போ ரொம்ப கருநீளத்தில் இருக்கிறதுக்கு வந்து ருக்குஸ் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கோல்டன் எல்லோ கலரில் இருக்கிறது வந்து அதை விட கொஞ்சம் மைனஸ். Which was costly one, which was good one?
Dark brown in vetiver.
Ah so அந்த கடைசியில் இருக்கிற எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஒரு நல்ல வெட்டிவேர் ஆயில் எண்ணெய். அதுதான் வந்து நல்ல விலைக்கான போகிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது நிலங்கள்லையோ அதுக்கான ஒரு வாய்ப்பையும் நம்ம உண்டாக்கி கொடுக்கும்போது அந்த வெட்டிவேர் வந்து நல்லபடியாக வளர்ந்து இந்த மாதிரியான எண்ணெய்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
And how exactly? So what we have identified is that we have compared a country which produces a large amount of oil and the Cuddalore region, which we have a potential to do it. If we compare these two countries' weather conditions, soil conditions kind of a thing, so it matches almost to that. So that means to say that this area is very good suited for cultivation of vetiver in a large scale area. So that is the idea to actually of the slide, to make you understand that we have a potential to grow here.
ஆ இப்போ முதல்ல நம்ம சொன்ன மாதிரி அறுபது அறுபது விழுக்காடுக்கு அதிகமான வெட்டிவேர் சாகுபடி எங்கே பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தோம், ஹெய்த்தி அப்படிங்கிற ஒரு சின்ன தீவில் தான் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ இது வந்து ஒரு ஒப்பீட்டு, கடலூருக்கும் அந்த ஹெய்த்தின்ற தீவுக்கு வந்து என்ன ஒரு ஒப்பீடு இருக்குது, இங்கேயும் அங்கேயும் என்ன சரிசமமாக இருக்குது, அங்கே என்ன வாய்ப்புனால அவங்க நிறைய விளைவிக்கிறாங்க, இன்னும் என்ன வாய்ப்புனால நம்ம சரியாக சாகுபடி பண்ணலை அப்படின்ற ஒரு ஒப்பீடு தான் இது. என்னென்னா இப்போ அங்கே இருக்கிற மண் வளத்தை பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து சாண்டி, அதாவது மண் மணல் பாங்கான மண் வளம் கொண்டது தான் அது. ஓகே, இது வந்து சாண்டி தான், அதுவும் கோஸ்டல் லைன் தான், இதுவும் அதுவும் கடற்கரை ஓரமாக கடற்கரை ஓரமாக இருக்கும் நிலங்கள் தான். அப்புறம் வருஷத்துக்கு வந்து மழை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து அக்டோபர் டு ஜனவரி வந்து இங்கே கடலூரில், அங்கே வந்து மே டு அக்டோபரில் வந்து பெய்யுது. அதே மாதிரி தட்பவெப்பநிலை பார்த்தீங்கன்னா இங்கே இருபத்தொன்னுலேருந்து நாற்பத்தி நாலு டிகிரி டெம்பரேச்சர் இருக்குது, அங்கே வந்து இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட ஒரு பத்து டிகிரி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அங்கே. ஓகே, அதே மாதிரியான ஒப்பீடுகள் தான் இது. பட் என்ன சொல்ல வராங்கன்னா அங்கே வாய்ப்பு இருக்கு இருந்தாலும் அங்கே வேறு விவசாயம் எதுவும் பண்ணலை, அவங்க வெட்டி வேரையாக தான் முழு முழு மூச்சாக இறங்கி விவசாயம் பண்ணுறாங்க. இங்கேயும் வந்து நமக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா வெட்டி வேரையே வந்து முழு நேர பயிராக சாகுபடி செஞ்சு ஸோ நம்ம வந்து பொருளாதாரத்தில் வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
What is the cause of it? So you have a large chunk of land which is a full sandy soil. So because, because of the sandy soil, you can easily extract the roots from the soil. So you have one great advantage of this area. And you have fresh water, twenty to thirty feet. And this weather is quite suitable for the cultivation. And most of the farmers here are trained for vetiver cultivation. So it is not a new introduction. So that advantage what we have. And you have already machines designed particularly to cultivate, to extract, and to bundle, bale, everything here. The labors also is available, and it's what you call, uh, trained labors is available. The cons is that what we have realized that is that most of the people go for what you call diesel-based gensets, which again is an expensive affair on a daily basis. So that has to be replaced with, uh, renewable energy or power connection, kind of, kind of a thing. And, uh, second option, second thing what cons what we saw here is the soil is doesn't have any nutrition. So you need to actually give a lot of pumping, a lot of nutrition to it. So once you do that, you will get good amount of root biomass, and you will also get good amount of, I mean, uh, oil in that also. So there is a disconnect between the industry. So the farmers don't understand what the industry needs, and the industry cannot, I mean, they don't understand what the problems of the farmers. So this has to be bridged. This knowledge sharing should happen. And there is some scope of mechanization of the harvesting, which probably we need to work with the industry who are into mechanization and then come up. So we need to build a trust between the farmers and the industry to work in a long, long way.
Okay, இப்போ கடலூர் மாவட்டத்தில் வந்து நம்ம இப்போ வெட்டிவேர் வந்து விவசாயம் பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் இல்லை என்னென்ன இடர்பாடுகள் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு ஒப்பீடு நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா, கடலூரில் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் வந்து நன்னீர் வந்து இருபதுலேருந்து முப்பது அடிக்குள்ளேயே கிடைக்குது ஒன்று. ரெண்டாவது மணற்பாங்கான மணல் கலந்த நிலங்கள், நில அமைப்புகள் இருக்குது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூழ்நிலை, அதாவது சுற்றுப்புற சூழ்நிலை, வானிலை, மழை பெய்கிற நேரங்கள் இல்லை வெயில் அடிக்கிற நேரங்கள்லாம் வந்து சரியாக இருக்குது. அப்புறமேல் வந்து விவசாயிகள், உழவர்கள் எல்லாருமே வந்து ட்ரெயின்டாக ட்ரெயின் இருக்காங்கன்னா உங்களுக்கு என்னென்ன அனுபவம் வேணுமோ அந்த அனுபவங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. மூணாவது வந்து நம்ம அந்த வேரை வந்து நம்ம வெட்டி எடுக்கிறதுக்கான எல்லா வகையான ஜேசிபி இல்லை மிஷினரி, அந்த டிராக்டராக இருக்கட்டும், மற்ற எல்லா மிஷினரியும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று வந்து லேபர். ஓகே, இதை வந்து சாகுபடி பண்ணுறதுக்காகவோ இல்லை விவசாயம் பண்ணும்போதோ வந்து நமக்கு தேவையான அளவான ஒரு ஆட்கள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஆட்கள் நிறையா இருக்காங்க. பட் இடர்பாடுகள் வந்து என்னென்ன இருக்குன்னா, நம்ம வந்து நீர்ப்பாசன முறைக்கு வந்து நம்ம கரண்ட்டை யூஸ் பண்ணாமல் ஜென்ரேட்டர் வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஜென்ரேட்டர்னா நம்ம டீசல் போட வேண்டியது இருக்கும், அதுக்கான செலவுகள் வந்து ஜாஸ்தியாகுது. இன்னொன்று வந்து நாம் எங்கே எதுக்கு விளைவிக்கிறோமோ, யாருக்கு விற்கணும், யார்கிட்ட கொடுத்தா வந்து நமக்கு நல்ல விலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு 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 இடைவெளி இருக்குது. யாருக்குன்னா வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும். விற்கிறவங்க யாருன்னா விவசாயிகள். அவங்களுக்கும் அதுக்கு வாங்குறவங்களுக்கும் ஒரு இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளியை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணணும், இல்லாட்டி வந்து அடைக்கணும். அடைச்சாதான் வந்து விவசாயிகள் வந்து நம்பிக்கையோட அந்த சாகுபடியை வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ யார் வாங்குவாங்கன்னு நமக்கு தெரியும், எவ்வளோ விலை போகும்னு நமக்கு தெரியும். ஸோ அதை வந்து சரி பண்ணுறதுக்காக நம்ம வந்து சில முயற்சிகளை வந்து எடுக்க போகிறோம். அவ்வளோ.
Expand to that bigger scale, what we all need to concentrate is that work on the cultivar which produces more amount of oil and correct the planting methodology and be quality conscious. And also we need to see that oil at what age it produced, and we need to stick and understand the industry requirements, and also you have to work with kind of a aging process where the plant grows more than eight months, ten months kind of a thing, or twelve months. Because of this aging, the oil also produced increases, the quality of oil what you get. And also reduce use of fossil fuel that will help you to reduce your, uh, daily expenses and, uh, mechanization activity.
இப்போ உழுதவன் கணக்கு பார்த்தா உலகம் கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க. நாம் வந்து ஒரு விவசாயம் பண்ணும்போது எவ்வளோ எவ்வளோ நம்ம வந்து பணத்தை வந்து வாரி இறைக்கிறோமோ அதை விட ஜாஸ்தியாக நமக்கு லாபம் வந்தால் மட்டும்தான் அந்த விவசாயத்தில் நம்மளால் ஈடுபட முடியும். ஸோ அதே மாதிரி இங்கே வந்து நாம் அந்த சரியான அந்த பின் அவங்க வந்து சொல்கிற ஒட்டு விதைகள், sir what you tell hybrid ஆகும்,
ரகம் ரகம்.
ஆ அந்த ரகங்கள். இப்போ பரணி இருக்குது அப்படின்னா எந்த ரகங்களை வந்து இந்த கடலூர் கடலூர் மாவட்டத்துக்கு வந்து பொருத்தமான ரகங்கள் எது எது வந்து அவங்க வந்து உங்களுக்கு பரிந்துரை செய்கிறாங்களோ அந்த ரகங்களை நம்ம நடும்போது விளைச்சல் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதே நேரம் நம்ம செலவுகளை வந்து எப்படி கம்மி பண்ணணும் அப்படின்னா பிளான்டிங் மெத்தடாலஜி, அதாவது இந்த சாகுபடி பண்ணும்போது ஒரு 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 மாதத்துக்கு ஒரு தடவை என்னென்ன பண்ண வேண்டியது இருக்குது, இல்லை என்ன மாதிரியான உரங்களோ இல்லை என்ன மாதிரியான வழிமுறைகள் செய்ய வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வந்து அவங்க சொல்கிறதையும் நம்ம கேட்டு செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சாகுபடி வந்து விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாவது வந்து ஆ இந்த ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலைன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு பத்து மாத ரகமாக இருக்கலாம். பத்து மாதம் வந்து அது வளர்ந்தாதான் ஒரு குழந்தைய பெருக்க பெற்றுக்கணும்னா கூட பத்து மாதம் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு முன்னாடியே எனக்கு குழந்தை வேணும்னு கேட்டால் கிடைக்குமா? ஸோ அந்த குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, குறை மாதத்தில் பிறந்த குழந்தை. அதே மாதிரியாக பத்து மாதம் வளர வேண்டிய ஒரு ரகத்தை வந்து நீங்கள் வந்து ஏழு மாதத்துல இல்லை எட்டு மாதத்துல எடுக்கும்போது அதுக்கான விளைச்சலும் எடையும் விலையும் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இப்போ பத்து மாதம் அப்படின்னா அதுக்கு பத்து மாதம் வந்து நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து அதை வளர்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல வரோம்.
More than three thousand acres of vetiver plantation, we can meet only fifty percent of the global oil demand. This is apart from your handicrafts industry, apart from your, uh, medicinal industry, all these things. So three thousand acres in Cuddalore itself is a very small amount. So we can go beyond that. That's my intention, to make Cuddalore as a global hub for vetiver product production. And this, not only this, with this we are generating more than one point five lakh man-days of male laborers and six point six lakhs of female laborers. This kind of a, what you call employment the Cuddalore region can provide to the industry.
இப்போ கடலூர் மாவட்டத்தில் வந்து குறைஞ்சது ஒரு மூவாயிரம் ஏக்கரில் வந்து வெட்டிவேர் சாகுபடி செய்யும் பொழுது நேரடியாகவோ மறைமுகமாகவோ வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போ நூறு நாள் வேலைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அரசாங்கமே வந்து நமக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. இப்போ ப்ரைவேட்டில் வந்து நீங்கள் வேறு விளைநிலங்களுக்கு வேலைக்கு போகும்போது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து மறைமுகமான நேரடியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மட்டும் முன்னேற முன்ன ஐ மீன் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ நீங்கள் கூட மற்றவங்களையும் சேர்ந்து நம்ம வந்து அவங்க பொருளாதார நிலைமையை வந்து முன்னேற்றத்துக்காக நம்ம வந்து வழிவகை செய்கிறோம். இதில் ஆண் பெண் இருவருக்குமே வந்து வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ங்கிறது வந்து நம்ம இந்திய நாட்டோட சொந்தமான ஒரு புல் வகை. இது வந்து உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லாருமே பயிரிட்டு ஓகே பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நாட்டில் விளைய வேண்டிய ஒரு பயிர் வகத்தை வந்து நம்ம நல்லபடியாக சாகுபடி செஞ்சு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம நல்ல விளைச்சலை வந்து கொண்டு வரலாம். அதனால நம்முடைய சமூக பொருளாதார மேம்பாடு அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் இன்னொன்று சொல்லணும்னா, அது வெட்டி வேர்னு சொல்கிறதுக்கு பதிலாக நம்முடைய பொருளாதார மேம்பாட்டுக்கு கொண்டு வர வெற்றி வேராக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ வெட்டி வெட்டி வேருக்கு பதிலாக வெற்றி வேறு நம்ம கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து சரியான விவசாய வழிமுறைகளை பயன்படுத்தி ஆ- அதை வந்து வழிநடத்தி செல்லும் பொழுது கண்டிப்பான short term and long term சொல்லுவாங்கல்ல, இப்போ குறுகிய வருமானமாக இருக்கட்டும் இல்லை நெடிய வருமானமாக இருக்கட்டும், தொடர்ந்து நம்ம ப- பண்ணும்போது உங்களுக்கு அனுபவமும் ஜாஸ்தியாகும். ஸோ இதை எப்படி பயிரிடலாம், எப்படி சாகுபடி பண்ணலாம்னு சொல்லிட்டு இதனால கண்டிப்பாக ஆ யா கண்டிப்பாக நம்முடைய பொருளாதார மேம்பாடு அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
So this is a few of the farmers what we are working, and this one also one of the farmers what we are working here. And, uh,
இது சி- சில எடுத்துக்காட்டு அவ்வளோதான். எந்தெந்த விளைநிலங்களில் போயிட்டு அவங்க பண்ணுறாங்க, என்னென்ன.
we are working, helping the farmers with providing actually, I mean, some of the inputs kind of a thing.
What is this?
This is your biochar, biofertilizers and sprays kind of a thing. Reduce the costing in, in terms of bringing me-, uh, mechanization. And instead of using the old brush, brush, brush techniques, we have been introduced with the reapers and all. So this will help. And we also want to use the waste what you generate in the top portion to give it as a feed. And now we are working to convert this into a silage, and that gives a more value for the, for the what you call the fodder, fodder industry.
இது ஒரு பசுந்தீவனமாகவும் பயன்படுது இல்லையா? இந்த மேலே இருக்கிற அந்த பசு தலைகளை வந்து நம்ம வந்து தூக்கி போடுறது இல்லை. அது வந்து நம்முடைய கால்நடைகளுக்கு ஒரு பசுந்தழை உரமாகவும், சாரி, உணவாகவும் பயன்படுது. ஆ,
So this is again some of the, I mean, what work we are doing it here. And uh, we also, I mean, uh, done a lot of trials initially with the help of uh, Mister Gajendran here. So he has helped me a lot from day one when we ca- I came to Cuddalore, and uh, he's very helpful person to me <laughs> as of today.
Okay, இப்போ கஜேந்திரன் அவர்களை வந்து விவசாயிகளுக்கும் பயோதம் நிறுவனத்துக்கும் நடுவில் வந்து ஒரு பெரிய பாலமாகவும் முதுகெலும்பாகவும் இருக்கார். அவர் விவசாயிகளுக்கு தேவையான அறிவுரைகளையும், ஓகே, நீங்கள் எப்போ வந்து நீங்கள் அவரை அழைச்சி ஒ- ஒரு அறி- அறிவுரை கேட்டிங்கன்னா அவர் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். ஸோ அவர் வந்து இதில் வந்து ஒரு முக்கியமான பங்காற்றுறாரு வெற்றிவேர் விவசாயிகள்.
So this we are in uh, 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 office kind of a thing, come shed kind of a thing, and uh, Silambi Mangalam.
What is the name of the area? சிலம்பி மங்கலத்தில் வந்து ஒரு சிறிய அலுவலகம் கூட அவங்க நர்சரியை வந்து ஆரம்பிச்சிருந்துருக்காங்க. பார்த்துருக்கீங்களா இதை? சிலம்பமங்கலம். ஆ, so they will get some suggestions உங்களுக்கு. நீங்கள் அந்த சிலம்பம் நர்சரிக்கு வந்து வந்தாருந்தாலும் கூட உங்களுக்கு தேவையான ஆஹ், ஆலோசனைகளை வந்து நீங்கள் வந்து பெறலாம். ஸோ நம்ம கஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு நீங்கள் தொலைபேசி கைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு எப்போ வேணால் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை பெற்று பயனடையலாம்.